உதகை படகு இல்ல ஏரியை ஏழு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அதிநவீன இயந்திரங்களை கொண்டு நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். படகு இல்ல ஏரி நாற்பத்தைந்து ஏக்கரை கொண்டுள்ளதால் முழுமையாக தூர்வார மேலும் நிதி தேவைப்படுவதால் முதலமைச்சரிடம் ஆலோசித்து பணிகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் தகவல். நீலகிரி மாவட்டம் உதகையில் முக்கிய சுற்றுலா தலம் உதகை படகு இல்லமாகும். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மூலம் உதகை ஏரியில் படகு இல்லம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஏரி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்றில் செயற்கையாக உருவாக்கப்பட்டு நல்ல நீர்நிலையுடன் செயல்பட்டு வந்த நிலையில் உதகை நகரின் மக்கள் தொகை அதிகரிப்பு, இங்கு கட்டப்படும் கட்டிடங்கள், வணிக வளாகங்கள், ஓட்டல்கள், வீடுகள், தங்கும் விடுதிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் அவற்றிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கோடப்பமந்து கால்வாய் வழியாக உதகை ஏரியில் கலக்கிறது. இதனால் ஏரி மாசடைவதாக கூறப்படும் நிலையில் ஆண்டிற்கு சுமார் நான்கு லட்சம் சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காகவும் கோடப்பமந்து கால்வாயிலிருந்து கொண்டு வரும் தண்ணீரை அதிக அளவில் சேமிக்கவும் வலியுறுத்தி உதகை படகு இல்ல ஏரியை தூர்வார வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் உதகை படகு இல்ல ஏரியை தூர்வாரும் பணிகள் சுமார் ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் இன்று உதகை படகு இல்ல ஏரியை தூர்வாரும் பணியை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் இன்று நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அரசு தலைமை கொறடா க ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
அப்படியே இங்கே கூட வந்துக்குங்க, இப்படி எடுக்கலாம்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை ஏரியில் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சுமார் ஏழரை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சுற்றுலாத்தலத்தின் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளைத்தான் இப்பொழுது பார்வையிட்டிருக்கின்றோம். தொடர்ந்து விரைவாக, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்புள்ள இந்த பெரிய ஏரி. எனவே இப்பொழுது ஒரு பகுதியில் அந்த பணி நடைபெறுகிறது. தொடர்ந்து முழுமையாக அந்த பணியை செய்வதற்கும் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அதற்கான நிதியை ஏற்பாடு செய்து அந்த முழுமையாக அந்த பணி நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.